உங்களுக்கு காவேரியில் கேஆர் ஆகலைன்னா அதுக்கு மேலே வந்து விட்டு தானே ஆகணும்.
புதிய நீர்நிலைகள் உருவாக்குறதுக்கு ஒரு இது இந்த பட்ஜெட்ல அறிவிச்சிருக்கீங்க. இதனால சென்னைக்கு எவ்வளவு தண்ணி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு?
ஒவ்வொன்றும் ஒரு கொள்ளளவு கொண்டிருக்கோம். சில 1.5 டிஎம்சி இருக்கும், 6 டிஎம்சி இருக்கும், 3.5 டிஎம்சி, 2 டிஎம்சி இருக்கு. மேக்ஸிமம் 3 வரைக்கும்.
மதுரை கிரைனைட் கல்குவாரி முறைகேடு சம்பந்தமா ஒரு அறிக்கை தாக்கல் பண்ணிருந்தாங்களே சார், அதுல எவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்றது தெரிய வந்திருக்கா? நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கா? எவ்வளவு முறைகேடு நடந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கா? நடவடிக்கைக்கு வாய்ப்பு இருக்கா சார்? மதுரை கிரைனைட் குவாரி
இப்பதான் கொடுத்துருக்காங்க. இன்னும்
அந்த ஏரிகள் குளங்கள்ல மண் எடுக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கீங்க. இதனால எவ்வளவு பண்பாட்டு தொழிலாளர்கள் விவசாயிகள் பயனடைவாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அது அவங்க எடுக்கிறவங்க எவ்வளவோ அவ்வளவு பயன்பாடு அடைவார்கள்.
இதனால வந்து நீர் கொள்ளளவு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
அதாவது அது ஒரு முதலமைச்சர் ஒரு முடிவோடு அது பண்ணார். ஏன்னா பல பேருக்கு மண் எடுக்கிறதுலேயே பெரிய பிரச்சனை இருந்தது. ஆனால் எடுக்கிறதுக்கு விவசாயிகளுக்கும் பண்பாட்டு தொழிலாளரும் கொடுத்துருக்கோம். எடுக்கிறது ஒழுங்கா எடுக்கணும். அப்பதான் நீர்வளம் நேராக வந்து அவன் இறங்கி மதக ஓரமோ கரை ஓரமோ எடுத்து போயிட்டான்னா டேமேஜ் தான் ஆகும். ஆகையினால் அதை முறைப்படுத்தி அதிகாரிகள் அந்த இங்கெல்லாம் எடுக்கக்கூடாது, இங்க எடுக்கணும், கரெக்டாக தண்ணி.
அதே சமயம் ஒரு சில நாள் இந்த அனுமதி கொடுக்குற அளவை தாண்டி ஒரு சிலர் கிராவல் எடுத்துறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு கடந்த அனுமதி கொடுத்த அளவை காட்டிலும் முரம்பு மணி எடுத்துறாங்கன்னு போன வருஷம் ஒரு புகார் வச்சிருந்தாங்க சார்.
யார் யா பண்ற? சில பேர் பண்றாங்க, சில பேர் பிடிக்கணும், சில பேர் போடுறான். இது ஒரு பரந்த இடம். இப்போ கன்னியாகுமரி திருநெல்வேலி பக்கம் என்ன பண்றோம் நமக்கு தெரியாது. யாரும் உங்களை போல ஒரு ஆள் சொன்னா அவன் அப்படியே அவனை பிடிக்க முடியும், அவ்வளவுதான்.
சார், ஆந்திரா முதல்வர் போன மாசம் அறிவிச்சிருந்தாரு சார், புதிதா பொறுப்பேற்றிருக்கிற பாலாத்துல வந்து இன்னும் கூடுதலா நிறைய அணையை கட்டுவோம்னு சொல்லியிருக்காரு சார். கட்டாயம் இதை கட்டுவோன்னு
அப்ப அது வந்தோன்னா அது கூட சொல்லலைன்னா அப்புறம் என்ன சொல்லிருக்காரு அவரு? யாராவது வந்திருக்காரு.
சார்.
சார், வேலூர் மாவட்டத்தில் ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல் அதிகமா இருக்கு.
ஏன்னா
அப்படி இருக்கிற பட்சத்துல தமிழக ஆந்திர எல்லை பகுதியில பிரிட்ஜி கட்டுறதுனால ரூட்டை டைவர்ட் பண்ணி இன்னமும் காட்பாடியில இன்னும் ஹெவி டிராபிக் ஆகுது. புதிய மேம்பாலம் கட்டுறதுக்கான பணிகள் எப்ப காட்பாடி நம்ம ரயில்வே மேம்பாலம்,
எங்க கட்டுறாங்க? டெண்டர் விட்டாச்சு,
ஏன்னா இது வந்து ரொம்ப டிராபிக் ஜாம் ஆகுது.
டெண்டர் விட்டாச்சு, ஒர்க் ஆரம்பிக்க போறாங்க. ரெண்டாவது ரயில்வே மேம்பாலம் அந்த விழாவை கூப்பிடுறாங்க.
அதே போல காட்பாடி சித்தூர் பேருந்து நிலையத்துல சும்மா ஒரு மணி நேரம் மழை பெய்தாலே அந்த பகுதி மரமே வந்து குளம் போல தேங்குது சார் சித்தூர் பேருந்து நிலையம் அந்த இடம்.
எங்க சித்தூர் பஸ் ஸ்டாண்ட். அது என்ன பார்த்து
இல்ல இல்ல, அதுல சில்ட் வாரணும். சில்ட் வார போறாங்க. இந்த வாரம் கிளீன் பண்ண போறாங்க.
அதே போல அந்த இடத்துல வந்து ஆயிரக்கணக்கான பேருந்துகளுக்கு வந்து பயணிகள் வராங்க. ஒரு நிலையான பேருந்து திரும்புறதுக்கோ போறதுக்கோ ஒரு இடம் இல்லை. அது பொதுமக்கள் ரொம்ப நாளா கோரிக்கையை வச்சுட்டு இருக்காங்க. அது எதனா பரிசீலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இருக்கிற அளவு தான் இருக்கிற கூட திருப்பி அது மேல புதுசா என்னால் பண்ண முடியும். இருக்கிற கூட இடம்
சார், ஆகஸ்ட் 15க்குள் ஓ பன்னீர்செல்வத்தை சசிகலா சேர்க்கணும்னு சொல்லி பாஜக ஒரு கெடு விதிச்சிருக்காங்க. ஆகஸ்ட் 15க்குள் அதிமுகவில் ஓ பன்னீர்செல்வம் உட்பட இவர்களை இணைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு பாஜக மிரட்டுது அவங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
அது வெளிநாட்டு செய்தி, தெரியாது.
சார், ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ விசாரணை தேவைன்னு ஒரு மாயாவதி வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பத்தி?
அது எல்லாமே சொல்றாங்க. உடனே ஏதாவது சின்ன விஷயம்னா கூட அது ஒரு சிபிஐ கேட்கறது பேஷன். சாராயத்தையும் கேட்பாங்க, அதுவும் கேட்பாங்க, எல்லாத்தையும் கேட்பாங்க.
ஏன்னா கடந்த ஒரு மாசத்திலேயே அதிகமான கொலைகள் தமிழகத்தில் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் ஒரு சார்.
ஒரு மாசத்துல எல்லா மாசத்தையும் நடந்திருக்கு, எல்லா நாட்டையும் எல்லா ஒரே ஆட்சியும் நடந்திருக்கு. கொலை நடத்துறதுன்றது யாரும் பிளான் போடல, அதாவது இண்டிவிஜுவல்ல ஏற்படுற அந்த இதை போட்டான்.
சார், இந்த பாலாறு
ஆன்லைன் சூதாட்டம் வந்து தடை செய்யப்பட அரசு முயற்சி மேற்கொள்ளுது. ஆனா தொடர்ந்து தற்கொலைகள் நடக்குது. இப்போ நம்ம அரசு அதை கொஞ்சம் தடுக்க
சட்டம் போட்டு சட்டம் போட்டு கொண்டு தான் இருக்கு. திட்டம் போட்டு இருக்க கூட
சார், இந்த பாலாறு ஏன் கேட்டேன்னா, அப்படிதான் புல்லூர்ல வந்து நம்ம கட்டி முடிச்ச அப்புறமா தான் சார் போயிட்டு ஆய்வு பண்ணோம், தடுத்து நிறுத்த முயற்சி பண்ணோம். அப்ப நாம வந்து எதிர்கட்சி, இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிறோம், முன்கூட்டியே நம்ம நடவடிக்கை எடுக்கலாம் சார்.
கட்ட ஸ்டார்ட் பண்ண தடுத்துடலாம்.
இல்ல இல்ல ஒன்றும் ஆரம்பிக்கிறேன். உங்களை விட நாங்க ரொம்ப டீப்பா பார்த்துருக்கோம். அப்படி ஒன்றும் இல்லை. செய்திகளை மட்டும் நீங்க பண்றீங்க, செயல்பாடு உண்டா நான் பார்த்துக்கிறேன்.
உருப்படியா எதனா ஒரு கேள்வி கேட்குறீங்க.